வணக்கம். நாம் இன்று பார்க்க போவது சாமி கும்பிடும் போது கண்ணீர் வருகிறதா, வீட்டில் பூஜை அறையில் கண்ணீர் விடுவது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மனம் உருகி இறைவனை நாம் பிரார்த்திக்கும் போது கண்டிப்பாக எல்லோருடைய கண்களிலும் கண்ணீர் சிறிதளவு பெருக்கெடுத்து துவங்கும். இப்படி சாமி கும்பிடும் போது கண்ணீர் விடுவது என்பது சரியான செயலா? கடவுளை கும்பிடும் பொழுது ஏன் கண்களில் கண்ணீர் வருகின்றது? வீட்டின் பூஜை அறையில் அமர்ந்து கொண்டு கண்ணீர் விடுவது என்பது நல்லதா கெட்டதா என்பதை தான் இந்த பதிவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீட்டில் பூஜை அறையில் அமர்ந்து கொண்டு இருக்கும்போது பூஜை செய்து விட்டு பார்த்தா நம்மளுடைய மனம் கலங்கி கண்ணீரானது வெளியில் வரும். இது எப்போதுமே நடக்காவிட்டாலும் எப்போதாவது நிச்சயம் நடந்திருக்கும். அதே போல் வீட்டில் மட்டும் இல்லாமல் கோவில்களும் சென்று இறைவனை நம்ம தரிசிக்கும் போது நம்மையே அறியாமல் நமக்கு கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். இப்படி கோவிலில் நின்று கொண்டு அழுவது என்பது நல்லதா நல்ல செயல்தான் என கேட்டால் நிச்சயம் நன்மைதான். வெள்ளிக்கிழமையில் அழுகு சத்தம் வீட்டில் கேட்டால் துரதிருஷ்டம் வரும் என்று கூறுவாங்க. ஆனால் அது துக்கத்திற்கும் வரும். அழுகை வீட்டில் சண்டை போட்டுக்கொண்டு வரக்கூடிய அழுகையை அன்றி நம்ம இறைவனை நினைத்து மனமுருகி தியானிக்கும் போது அழுவது ரொம்பவே நல்ல விஷயம்தான். வெள்ளிக்கிழமையில் பூஜை செய்யும் போது வீட்டில் பெண்கள் கண்டிப்பாக அழக்கூடாது. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இறைவனை நினைக்கும் போது தன்னம்பிக்கையை அதிகரிக்க வேண்டும். இப்படி துக்கத்திற்கு கூட இடம் தரக்கூடாது. உங்களுடைய பிரார்த்தனைகளை இறைவன் நிறைவேற்றுவார் என்கிற தன்னம்பிக்கையோடு நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். இதை தவிர இப்படியெல்லாம் இருக்கிறது என்று அழுது கொண்டே ஒருபோதும் எப்பயுமே பூஜை செய்கிறத தவிர்த்துருங்க. இதனால் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளும் வராமல் போவதுக்கு வாய்ப்பு உண்டு. வீட்டில் பூஜை செய்யும் போது இறைவனை நினைத்து மனமுருகி அந்த இறைவனை நீங்கள் மனக்கண்களால் காணும் போதான் உங்களையே அறியாமல் நீங்கள் அழுது விடுவீர்கள். வீட்டில் மட்டும் இல்லாமல் கோவிலும் இதே தான் நிகழ்கின்றது. மனமுருகி இறைவனை மனக்கண்ணால் நாம் கண்டுவிடுகிறோம். இதனால் நாம் நம்மை அறியாமையே நம் கண்ணில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி. இது நல்ல சகனம்தான், தவறே இல்லை. மனக்கண்களால் இறைவனை கண்டு நாம் பிரார்த்தனைக்கும் போது வைக்கிறோமோ அப்போது அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக தடையே இல்லாமல் உடனடியாக நிறைவேறும் என்பது நம்ம நிச்சயமாக உண்மையாகும். மனதில் நம்பிக்கை இல்லாமல் நாம் வேண்டும் வேண்டுதல் கவன சிறுதலுடன் இறை வழிபாடு இல்லாமல் நாம் வேண்டக்கூடாது. ஒருபோதும் இந்த இதை மட்டும் நீங்கள் அனுமதிக்காதீங்க. ஆனால் ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் நீங்கள் உளம் உருகி அந்த இறைவனை உங்கள் இருப்பதாக நினைத்து முழு நம்பிக்கையோடு 200% மனமாற பிரார்த்தி கொண்டால் உங்களுடைய வேண்டுதல் எத்தையாயிரம் நிச்சயம் கண்டிப்பாக பலிக்கும். உண்மையிலே பிரச்சனை உள்ளவர்கள், உண்மையிலே இறைவனை நம்புபவர்கள், உண்மையிலே உங்கள் பிரச்சனை தீர வேண்டும் என நினைப்பவர்கள் மட்டுமே இது போல செய்வீர்கள். எல்லா கதவுகளும் மூடப்பட்ட பின்பு அந்த ஆதரவும் இல்லாமல் நிரந்தரமாக இருக்கும்போது உங்களுடைய முழு நம்பிக்கை இழந்த போதும் இறைவன் ஒருவனே உங்களுக்கு அப்படின்னு பிரார்த்தனை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைச்சதை கண்டிப்பாக நிறைவேறும். முக்கிய நண்பர்களே, இதுவரை நம்ம எதனால் நம்மையே அறியாமல் கண்ணீர் வருது, கடவுளை நம்ம எப்படி பிரார்த்திக்கணும், ஒரு பூஜை அறையில் இருந்ததுன்னா மனக்குழப்பத்தில் மாற்றாமல் கடைசியில் அந்த ஒரே ஒரு நிமிஷம் அந்த கடவுளை மட்டும் நினச்சிக்கிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அந்த கடவுளுக்கு உங்களோட அருளும் உங்களோட இதுவும் எல்லாமே புரிஞ்சு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே அறியாமல் தானாக வந்து கண்ணீர் வரும். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.